ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம நிறைய ஜீவசமாதி பீடங்களினுடைய இட அமைப்புகளை பார்த்தோம். அந்த வகையில் இன்று பாண்டிச்சேரியில் புதுவையில் இருக்கக்கூடிய ஒரு siddhar, பவழங்குடி சித்தர் அப்படின்ற அந்த ஜீவசமாதி பீடத்தின் இருப்பிட வழியை நாம் பார்க்க போகிறோம். அந்த சித்தரினுடைய வல்லமைகள் அளப்பரிய நிலை கொண்டது. குறிப்பாக சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்காக இங்கே முறையிட தர்மம் யார் பக்கம் இருக்கோ அவங்களுக்கு துணையாக நின்று இந்த ஐயா வழிகாட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கொடியில் ஊஞ்சல் கட்டி, அதாவது மெல்லிய தாவரத்தின் கொடியில் ஊஞ்சல் மாதிரி பலகையை கட்டி அது மேலே உட்காந்து தவம் செய்கிறதா சில சூட்சும குறிப்புகளை நான் அங்கே வாழ்ந்த காலத்தில் 5 வருஷம் பாண்டிச்சேரியில் இருக்கும்போது எனக்கு அங்கே தகவல்கள் சொன்னாங்க. இன்றளவும் பிரதோஷ காலத்திலேயும் பௌர்ணமி தினத்திலேயும் அன்னதானங்கள் மிக சிறப்பாக நடக்குது. தவம் செய்யறதுக்கு மிக மிக ஏற்ற இடம். கூட்டமே இருக்காது, கூட்ட நெரிசலே இருக்காது அங்கே. அந்த பிரதோஷ காலம் பௌர்ணமி காலத்தில் மட்டும் கூட்டங்கள் இருக்கும். அதில் கூட வரலன்னா எப்படி? ஏன்னா சித்தருடைய ஜீவசமாதி பீடமாச்சு. ஆனால் மற்ற நாட்களில் போகும்போது ஆள் நடமாட்டம் அவ்வளவாக இருக்காது. தவம் செய்யணும், அமைதியான ஒரு சூழல் வேணும்னு விருப்பத்தோடு போகிறவங்களுக்கு அது ஒரு ஏற்ற இடம். இடமைப்புகளும் நல்ல வசதிகளோடு இருப்பாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, பாண்டிச்சேரியில் விழுப்புரத்தில் இருந்து போகின்ற பொழுது மதகடிப்பட்டு, புதுச்சேரி எல்லை நுழைவில் மதகடிப்பட்டுன்ற ஒரு இடம். இல்லை சென்னையிலேருந்து வரவங்க பாண்டிச்சேரிக்கு வந்துட்டிங்கன்னா இந்திரா காந்தி ஸ்டாச்சு ஆண்டை இறங்கி, இல்லை பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டா கூட மதகடிப்பட்டுக்கு போகிற பஸ்ஸில், விழுப்புரம் போகிற பஸ்ஸில் மதகடிப்பட்டு ஸ்டேஷனில் இறங்கி, பஸ் ஸ்டாப்பில் இறங்கி மதகடிப்பட்டில் இருந்து நடந்து போகணும். ஊர் உள்ள காமராஜர் கல்லூரி எந்த பக்கம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு வழி காமிப்பாங்க. அங்கே இருந்து குறைந்தது ஒரு 20 நிமிட பயண தொலைவில் வாகனத்தில் போனால் வரக்கூடிய இடம்தான் பழங்குடி சித்தரினுடைய ஜீவ சமாதி பீடம் இருக்கக்கூடிய இடம். அந்த ஊர் பேர் சோம்பட்டு. மதகடிப்பட்டில் இருந்து திருக்கனூர் போகிற வழி, திருவக்கரை போகிற வழி எதுன்னு கேட்டிங்கனாக்கா வழி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வழியே மெயின் ரோட்டில் போகும்போது சோம்பட்டு அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த சோம்பட்டுன்னு போர்டை பார்க்குற இடத்துல போய் பவழங்குடி சித்தர் ஜீவசமாதி பீடம், சித்தர் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா வழி காட்டிடுவாங்க. அந்த பவழங்குடி சித்தரினுடைய இருப்பிடம் சோம்பட்டு போர்டு பார்க்குற இடத்துல இருந்து நடந்து போனால் ஒரு 5-10 நிமிடம் தொலைவு தான். வாகனத்தில் போனோம்னா ஒரு 3 நிமிஷத்துலேயே போயிடலாம் சோம்பட்டு பஸ் ஸ்டாப்பில் இருந்து. அப்போது இந்த சித்தருடைய ஆலயம் அப்படின்னு பார்க்கும்போது மிக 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 அருள் நிறைந்த இடம். நான் நிறைய போய் தவம் செய்திருக்கிறேன். வாய்ப்புகள் கிடைக்கிறவங்க இந்த இடத்துக்கு போய் தவம் செய்யறதுக்கு மிக உயர்ந்த இடம். நான் தனிமையில் தவம் செய்யணுங்க, ஒரு சித்தர் ஜீவசமாதி, நான் சித்தரோட மனமகிழ பேசி நான் தவத்தில் ஒரு பற்றுதலோடு நான் இயங்கணும் அப்படின்னாக்கா அவ்வளவு ஒரு வசதி வாய்ப்பான இடம். சப்போஸ் குரூப்பாக நீங்கள் போகிறீங்க, ஒரு 10 பேர் போகிறீங்க, 20 பேர் போகிறீங்க, எல்லோரும் அமர்ந்து தவம் செய்யணுன்னா கூட அவ்வளோ ஒரு பரந்த இடமாக அங்கே இருக்குது. ஒரு 20 பேரை சுற்றி செவுத்துல சாஞ்சிக்கிட்டு உட்கார்ற அளவுக்கு ஒரு பெரிய இடப்பரப்பு அமைப்பு இருக்குது அங்கே. அருமையான தவம் செய்வதற்கு ஏற்ற இடம். எங்கே போனீங்கனாலும் சித்தர் ஜீவசமாதி பீடத்திற்கு அன்னதானத்துக்கு மட்டும் சிறு பங்களிப்பு கொடுத்துடணும். அது ஒரு சிறப்பு நிலையம் கூட. அங்கே வெளியே வந்து செல் நம்பர் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த தொலைபேசி எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணி ஜிபே பண்ணுறதோ இல்லை பொருள் அளவில் யாருக்குன்னா வாங்கி கொடுக்குறதோ அந்த இடத்துல, இல்லை அங்கேயே போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருளை வச்சுட்டு கூட எழுதி அன்னதானத்துக்கு பயன்படுத்தி கொள்வோம்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா கூட அதை எடுத்துப்பாங்க. ஏன்னா அதை பராமரிப்பு செய்கிறவங்க முழு நேரமும் அங்கே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. திறந்து வச்சுட்டு அவங்க பூஜைகளை முடிச்சுட்டு ஆட்கள் இல்லாமல் கூட அங்கே இருக்கும். ஆனால் திறந்தே இருக்கும் ஆலயம். நீங்கள் போய் தவம் செய்யலாம். கருவறை மட்டும் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அது வந்து அந்த டோரில் லாக் பண்ணியிருந்தாலும் மரக்கட்டை டோர் இல்லை, கம்பி டோராக இருக்கிறதுனால ஜீவசமாதியினுடைய கருவறையை நம்ம கண்களால் எப்பொழுதுமே தரிசனம் செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உள்ள ஒரு ஆலயம். அங்கே போய் பாருங்கள். சித்தர்னாவே வந்து அருளையும் பொருளையும் சேர்த்து இக சுகத்தோடு பரசுகத்தையும் வழங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். மிக நுணுக்கமான சத்திய அருள்நிலை அங்கே நமக்கு கைகூடி நிற்கும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.